அதாவது Soundharya க்கு வந்து ஃபேன்ஸே இல்லை, Soundharya க்கு வந்து பிஆர் தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க இல்லை அந்த முத்துக்குமரன் பிஆர்ஸு, அவங்களுக்குலாம் வந்து இப்போ செருப்படி கிடச்சிருக்கு மக்களே. நீங்கள் அந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. எப்படி பார்த்தீங்களா, தலைவி Soundharya Soundharyaன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் வந்து அப்படியே அரங்கம் அதிர்ற அளவுக்கு வந்து கத்துறாங்க. அதுக்கும் அந்த மேடையில் வந்து Anshitha அவர்கள் தான் போயிருக்காங்க. Anshitha சேச்சையும் நம்ம சவுண்டும் வந்து ஒரு நல்ல நண்பர்கள் அப்படின்னு சொல்லி தெரியும். உள்ளே வந்து ஒரு நல்ல பாண்டிங் வந்து அவங்களுக்கு இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இப்போது அந்த ஸ்கூல் கெஸ்ட்டாவோ காலேஜ் கெஸ்ட்டாவோ நம்ம Anshitha தான் போயிருக்காங்க. அப்போது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, Soundharya Soundharyaன்னு கத்துறாங்க. உடனே வந்து Anshitha மைக் எடுத்துகிட்டு என்ன சொல்கிறாங்க, Soundharya வந்து எத்தனை பேருக்கு பிடிக்கும், Soundharya பிடிச்சவங்களாம் வந்து கத்துங்க அப்படின்னோடனே அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஆரவாரமாக கத்துறாங்க. இதுதான் ஒரு ஆர்கானிக்கான க்ரௌடு. Soundharya பார்த்து பிடிச்சவங்க தானே Soundharya Soundharyaன்னு கத்துவாங்க. அப்போ அங்கே இருக்க காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் வந்து பிஆரா ஆர்கானிக்காக வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், அம்மாக்களாக இருக்கட்டும், அப்புறம் வந்து சித்தப்பா சித்தி எல்லா வயசுக்காரங்களுமே வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாமே Soundharyaவுடைய ஒரு பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு Soundharya பிடிச்சிருக்கு. இப்போ Bigg Boss பார்க்குற ரசிகர்களுக்கு வந்து Bigg Boss நான் பார்ப்பேன், 7 வருஷம் பார்ப்பேன் அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து சவுண்டை தான் பிடிக்கும். Bigg Boss அப்படின்னாலே ஒன்று தாங்க, கண்டென்ட்டு தாங்க. கண்டென்ட்டு தான் மெயின், சரியா? கண்டென்ட் இல்லாமல் அவங்க நல்லவங்க, உத்தமங்க, நேர்மையானவங்களுக்குலாம் இங்கே வேலை பிக் பாஸில் வேலை இல்லைங்க. நல்ல உத்தமனாக இருக்கட்டும், உத்தமனாக இருக்கட்டும்னா நீ Bigg Boss வீட்டுக்குள்ளே தகுதியே இல்லை. இந்த கேமில் நீ என்ன பண்ண அவ்வளோதான் மேட்ரு. இந்த கேமில் என்ன பண்ண, என்ன எவ்வளோ கண்டென்ட் கொடுத்த, அவ்வளோதான் மக்கள் பார்ப்பாங்க. இப்போ Bigg Bossனால் என்னங்க, 2 பேரும் சண்டை போட்டுக்கிறாங்கல்ல, அதை பார்க்குறதாங்க Bigg Boss. ஓப்பனாக சொல்லணும்னா அந்த யார் மேலே சரி யார் மேலே தப்பு அவ்வளோதான், அதுதான் பார்ப்பாங்க மக்கள். அதை விட்டுப்புட்டு நான் நல்லவன் உத்தமன் கண்ணியன் அறம் முறம்ட்டு நீ வந்து கேவலமாக வேலை செய்ய அம்மா அப்பா திட்டின அப்படின்னா அவங்களுக்கு புரிஞ்சிடும் நீ யாருன்ட்டு. நரம் முறம்னு பேசாமல் இந்த கேமுக்காக கண்டென்ட் கொடுக்குறான்ல, தன்னை வந்து தான் மேலே எவ்வளோ தூரம் நெகட்டிவ் வந்தாலும் கண்டென்ட் கொடுக்குறான்ல, சவுண்டு மாதிரி எல்லாரையும் உட்காந்து எல்லாத்தையும் நிற்க வச்சு அடிக்குதுல்ல, அதான்டா கண்டென்ட்டு. அப்படி பேசணும் தைரியமான ஆளாக இருந்தால். அப்படிலாம் பேசாமல் அறம் முறம்னு மட்டும் பேசிட்டு உத்தம மாதிரி பேசிட்டு அதெல்லாம் கண்டென்ட்டு கிடையாதுங்க. கண்டென்ட்டு தான் மேட்ரு, சவுண்டு தான் மாசு. சவுண்டுக்கு தான் ஆர்கானிக் ஃபேன்ஸாக இருக்காங்க. பிஆர் சவுண்டுக்கு பிஆர் இருக்குன்னு சொன்னவனுக்கு இது ஒரு சரியான செருப்படி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உன் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.